Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் செய்ய போகிறோம். இந்த இலையை வந்து நிறைய பேர் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இது வந்து முசு முசுக்கைன்னு சொல்லுவாங்க. இது கிராமங்களில் அதிகமாக கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சளி பிடிச்சிட்டு இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ அந்த ஒரு டிஷ்ஷு தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் கேழ்வரகு மாவில் செய்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தோசை மாவில் கூட அரைச்சி போட்டுக்கலாம். கேழ்வரகு மாவை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கிட்டு அதை வந்து இலையை வந்து சின்ன சின்னதாக அரிஞ்சு போட்டுக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா வதக்கி கூட போட்டுக்கோங்க. ஒரு வெங்காயம், சீரகம், பூண்டு, காஞ்ச மிளகாய், உப்பு இதை நம்ம வந்து போட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அடை பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ அடையை வந்து பார்த்திங்கன்னா மெல்லிசாக தட்டிக்கணும். ஏன்னா வந்து கட்டையாக தட்டிங்கன்னா வேகாது உள்ளே. மெல்லிசாக தட்டி கொஞ்சம் மிதமான தீயில் ரெண்டு பக்கமும் எண்ணெய் விட்டு வேக வச்சிங்கன்னா வந்து உள்ளே நல்லா வெந்திருக்கும். ஏன்னா நீங்கள் அதிகமாக தீ வச்சிங்கன்னா உள்ளே வேகாது, மேலே மட்டும் வெந்துடும். நான் இப்போ வந்து செஞ்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லா வெந்திருக்கு உள்ளே. இந்த மாதிரி தான் எடுக்கணும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.